பெரும் பங்கை கல்விக்காக செலவிடக்கூடிய ஒரு சூழ்நிலையை, ஒரு நிர்பந்தத்தை ஏற்படுத்தி
இவ்வளவு நேரம் எங்கள் கூட்டத்தை பொறுமையோடு கேட்ட ஒரு பொதுக்கூட்டம் போல ஒரு பொறுமையோடு கேட்ட உங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியும் நன்றியும். 2 நாட்கள் எங்களுடைய பயணித்த நாம் தமிழர் கட்சி உறவுகளுக்கும் பல வேலைகளுக்கு அப்பாலும் தமிழ்நாடு முழுக்க பல கூட்டங்களில் பேசிக் கொண்டு வந்தாலும் ஊடக விவாதங்களுக்கு சென்றாலும் எங்கள் அழைப்பை ஏற்று 2 நாட்கள் வருகை புரிந்த வேட்பாளர் நன்றி, நன்றி.
தண்ணி இல்ல, நாத்தம் இங்க வரைக்கும் வீசுது. எவ்வளவு சுத்தமா இருக்குன்னு வெளியில பார்க்கும் போதே தெரியுது. இப்படியான ஒரு பகுதியில தான் என்னுடைய மக்கள் வாழ்கிறார்கள் என்று நினைக்கும் போதே என்னுடைய உறுதியாக கட்டாயம் மனமெல்லாம் வலிக்கிறது. ஏன்னா நகர்ப்புறத்துல அர்பனா இருக்க இடங்கள்ல, சென்னை போன்ற மாநகரங்கள்ல நல்லா இருக்குமான்லாம் நினைக்காதீங்க. அங்கேயுமே பொது கழிப்பிடம் இவ்வளவு மோசமா தான் இருக்கும். ஆனால் இங்கே வாழக்கூடிய மக்கள் என்பது மிக மிக குறைந்த விழுக்காடு. இவர்களுக்காகத்தான் நாம் ஒரு பிரதிநிதியை தேர்வு செய்கிறோம். கிட்டத்தட்ட 1.75 லட்சம் மக்கள் வாழக்கூடிய இந்த நாகப்பட்டின சட்டமன்றத்திலே ஒரு சட்டமன்ற உறுப்பினரை தேர்வு செய்கிறோம். அவருக்கு சட்டமன்ற நிதி என்று, உறுப்பினருக்கான நிதி என்று ஆண்டுதோறும் 3 கோடியிலிருந்து 5 கோடி ஒதுக்கப்படுகிறது. ஒரு கழிப்பறையை கூட நாங்கள் சரியாக மேலாண்மை செய்ய மாட்டோம், சரியாக சுத்தமாக வைத்திருக்க மாட்டோம் என்றால் இவர்களுக்குத்தான் உங்களுடைய வாக்கா? என்ன எடுத்தவுடனே தங்கச்சி குறை சொல்லுதேன்னு பார்க்காதீங்க. குறைகளை தேடி பார்த்து களைவதற்காகத்தான் நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணில் உருவாகி இருக்கிறது. இங்க என்னென்ன சிக்கல் எல்லாம் சிக்கலிலே இருக்குதுன்னு தேடி பார்க்கத்தான் நாங்கள் இருக்கிறோம். உங்களால என்ன முடியும் அப்படின்னு நினைக்காதீங்க. அதிகாரம் மிக வலிமையானது. அண்ணல் அம்பேத்கர் சொல்லுவது போல, நாம் அவன் சீமானவர்கள் சொல்வது போல, அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிதானது. ஏன் செய்ய முடியாதுங்க? இதுக்கு என்ன ஆகும்? எவ்வளவு ஆயிரும்? 1 லட்ச ரூபாய் ஆயிருமா? 1 லட்ச ரூபாய் கட்டுறதுக்கு, அதை புனரமைக்கிறதுக்கோ அதை சுத்தமா வச்சுக்கிறதுக்கோ இன்னைக்கு அர்பன் கம்பெனின்னு ஒரு பிரைவேட் முதலாளி செய்யறான். 500 ரூபாய் கொடுத்தா சுத்தமா கழுவிட்டு போயிருவான். இத கூட ஒருத்தவங்களால பார்க்க முடியல அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய கட்சிக்காரங்களுக்கான வாழ்க்கை மட்டும்தான் நல்லா இருக்கு. நல்லா பாருங்க, நெல் கொள்முதல் நிலையங்கள் இங்கே இருக்கிறது. ஆனால் யார் அதை அதிகமாக கொள்முதல் செய்து பதுக்கி வைத்திருக்கிறார்கள்? யார் அதை அதிகமான விலைக்கு தனியாரிடம் விற்று லாபம் பெறுகிறார்கள், கமிஷன் கொள்ளை அடிக்கிறார்கள் பார்த்தா இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள், திமுகவினுடைய கிளை ஒன்றிய பொறுப்பாளர்கள். இதையெல்லாம் பார்த்தும் பார்க்காத மாதிரி இருக்கிறதுக்காக நாம இங்க வாழலைங்க. தன்மானமிக்க தமிழர்களாக நீங்கள் இருக்கணும்னு நினைச்சா தட்டி கேட்கணும். கேள்வி கேட்கறதுல தப்பில்லையே. அப்படித்தான் நாம் தமிழர் கட்சி இங்க உருவானது. அதற்காகத்தான் நாங்கள் இங்கே வீதிதோறும் பேசிக் கொண்டு வருகிறோம்.
இத கேட்டா நாங்க பிரிவினைவாதி, நீங்க தமிழ் தேசியர்களே, நீங்க வந்து இங்க இருக்கக்கூடியவர்களை பிரிக்கிறதுக்காகத்தான் வந்தீங்க அப்படிங்கிற ஒரு பெரிய குற்றச்சாட்டை எங்கள் மீது திணிப்பது. கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள் மக்களே, எங்களுக்கு என்ன வேலை வெட்டி இல்லாம இருக்கோமா? நான் வெறும் 31 வயதே நிரம்பிய ஒரு இளம் வயது பெண். எனக்கு நல்ல பள்ளியும் கல்வியும் எனக்கு என்னுடைய தந்தை தமிழ் முழக்கம் ஷாகுல் ஹமீது அவர்கள் கொடுத்திருக்கிறார். இருக்கிறதுலே மிக சிறப்பான கல்வியை சென்னையில் ஸ்டெல்லா மாரிஸ் என்கின்ற கல்லூரியில் படித்தேன். அதற்கு பிறகு MBA என்ற பட்டப்படிப்பும் படித்தேன். ஏன் நான் இந்த அரசியல் களத்தில் நிற்கிறேன்? என் தந்தை சுமந்த கனவு தமிழ் தேசிய விடுதலை, இந்த இனத்தின் ஓர்மை, இந்த மக்களுக்கான தன்மானமிக்க தலைநிமிர்ந்த வாழ்க்கை, சுயமான சுயமரியாதை கொண்ட வாழ்க்கை என்ற தத்துவத்தை தன் மனதில் ஏந்தி கனவு வாழ்க்கையை இந்த மண்ணில் வாழ்ந்து கொண்டார். அவர் சம்பாதிக்காத சம்பாதிப்பே இல்ல. உங்க எல்லாருக்கும் தெரியும், பக்கத்துல தமிழகம் என்கின்ற மிகப்பெரிய ஹோட்டலை 2003 காலகட்டத்துல கட்டி எழுப்பினார். கப்பல் போன்றே காட்சியளிக்கும் அவ்வளவு பொருளையும் அதுல கொட்டினார். சுனாமி என்ற பேரலை வந்து அதை பாழடைய செய்தது. அப்பையும் துவண்டு போகலையே. எவ்வளவு கீழே விழறோமோ அதை விட அதிகமாக வேகமாக, குதிரையை விட வேகமாக நான் எழுந்து ஓடுவேன் என்று மிக பெரும் தன்னம்பிக்கையை கொண்ட என் தந்தை தமிழ் முழக்கம் ஷாகுல் ஹமீது அவர்கள் தன்னுடைய 40 ஆண்டு காலத்தை இந்த தமிழ் தேசிய மண்ணின் விடுதலைக்காகவே களத்தில் செயல்பட்டு கொண்டிருந்தார். தன்னுடைய பொருளாதாரத்தை அத்தனையும் இந்த மக்களுக்காக செலவிட்டுக் கொண்டிருந்தார். காரணம் என்ன? நீங்க எல்லாரும் விழிப்புணர்வுற்ற சமூகமாக இருக்கணும்னு. போகும்போது ஒரு தம்பி கத்திட்டு போறாரு, டிவிக்கே டிவிக்கேன்னு. அவர்கிட்ட கேளுங்களேன், 2026ல என்ன தேர்தல் வருதுன்னு, சட்டமன்ற தேர்தலா நாடாளுமன்ற தேர்தலான்ற வேறுபாடு கூட தெரியாது. இதுல ஹெல்மெட் போடாம கத்திட்டு வேற போறாரு. தம்பி, உங்க எல்லாருக்கும் சேர்த்துத்தான் நாங்கள் கத்திக்கிட்டு இங்க இருக்கோம். திராவிடம் இன்னைக்கு திமுக அதிமுக திராவிடம் பேசியவர்கள் எல்லாம் திராவிடம் என்பது ஒரு இனமே இல்லைன்னு சொல்லி ஒரு கருத்தியல்னு மாறிய நிலைமைக்கு காரணம் தமிழ் தேசியத்தினுடைய முகிழ்ச்சி, தமிழ் தேசியத்தினுடைய வளர்ச்சி. அது என்னங்க தமிழ் தேசியம்னு கேட்காதீங்க. தமிழ் தேசியம் என்பது அறமும் அரசியலும். இப்ப சச்சா சொன்னாங்கல்ல, கொலை, கொள்ளை, ஊழல், லஞ்சம், சாதிய இழிவு, தீண்டாமை, பெண்ணிய அடிமைத்தனம், மதுமத போதை எதுவும் மற்ற ஒரு சமூகத்தை படைப்பதற்கு பேர் தான் தமிழ் தேசியம். இங்க மனுஷங்க மட்டும் வாழ்றதுக்கு இல்ல, அனைத்து உயிர்களுக்கும் புல்லுக்கும் பூச்சிக்கும் பூவுக்கும் பூண்டுக்கும் எல்லாருக்குமான அரசியலை பேசுகிறோம். ஏதாவது ஒரு அரசியல் கட்சி சொல்ல முடியுமா? மழைக்காக பேசுறாரு, தண்ணீருக்காக மாநாடு போடுறாரு, ஆடு மாடுகளுக்காக பேசுறாரு. இப்படி எந்த தலைவருங்க இருப்பாரு? அதை கூட கிண்டல் அடிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. மாட்டினுடைய பொருளாதாரம் என்பது டெய்ரி டே என்கின்ற டேவே அந்த நாளில் மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சி இருக்கிறதுன்னு இந்த நாட்டினுடைய பிரதமரே பேசுகிறார். அப்படி மாட்டினுடைய பொருளாதாரம், மாடு வழியாக வரக்கூடிய அந்த வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸ் மூலமாக வரக்கூடிய பொருளாதாரம் இன்னைக்கு 8 லட்சம் கோடியாக இருக்கும் போது ஒரு 50,000 கோடி மதுக்கடையினால இந்த டாஸ்மாக்னால வரக்கூடிய வருமானத்துலதான் தமிழ்நாடு ஓடுதுன்னா நீங்க நம்புவீங்களா?
இன்னைக்கு இளம் விதவைகள் அதிகம் இருக்கக்கூடிய மாநிலம் என்று மரியாதைக்குரிய அக்கா கனிமொழி அவர்கள் பேசினார்கள். எல்லா நாளும் சும்மா இருந்துட்டு இந்த 5 வருஷத்துல அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தீங்களே, எத்தனை மதுக்கடைகளை மூடி இருக்கீங்கன்னு கேட்டிருக்கீங்களா? கேட்டாங்க. ஒரு நிருபர் போய் கேக்குறாங்க அக்கா கிட்ட, அக்கா அக்கா நீங்க சொன்னீங்களே எத்தனை மதுக்கடைகளை படிப்படியாக குறைத்திருக்கிறீங்க, இல்ல உங்ககிட்ட யாராவது குறை தீர்ப்பு இந்த மாதிரி கூட்டங்கள் எல்லாம் வைக்கிறீங்களே, யாராவது சொன்னாங்களா மதுக்கடைகளை மூடுங்க அப்படின்னா? கேட்டாக்கா அப்படிலாம் யாருமே சொல்லலன்னு ஒரு பெரிய பொய்ய சொல்லி புறமுதுகிட்டு ஓடி போனாங்க, ஓடி போனாங்க, ஓடி போனாங்க. அப்படி அக்காவுக்கு வேணா கவலை இல்லாம இருக்கலாம், எண்ணற்ற தாய்மார்களுடைய கண்ணீரும் கவலையும் அவர்களுக்கு ஒரு பொருட்டாக இல்லாமல் இருக்கலாம். தாலி அருந்த என்னுடைய பெண்களுடைய விடுதலைக்காக அவர் குரல் கொடுக்காமல் இருக்கலாம். ஆனால் அவங்கள மாதிரி செல்வமிக்க ஒரு செல்வாக்கு மிக்க ஒரு வாழ்க்கை நமக்கு இல்லைங்கிறனால தான் வீதியில் கத்துக்கொண்டிருக்கிறோம். உங்களை போலவே பாதிக்கப்பட்ட மக்களிலிருந்து நாங்களும் வந்திருக்கிறோம். எத்தனை நாள் தான் இந்த மாதிரி குட்டி குட்டி கடைகளை வச்சே நாம நல்லா இருப்போம் நீங்க நினைப்பீங்க. அவங்களுக்கு நம்மளுடைய வரியில எல்லாத்துலயும் வரி செலுத்தக்கூடிய நமக்கு திருப்பி இந்த அரசு எதுவுமே செய்யலைங்கிற கேள்வியும் எழுப்பதில்லை. நாமளும் ஒரு அடுத்த லெவலுக்கு போகணும். நானும் என்னுடைய வளர்ச்சியை இந்த மண்ணுல பார்க்கணும், என் வாழ்வாதாரம் சிறப்பாகணும், என் பிள்ளைங்களுக்கு சிறந்த கல்வி தரணும், என்னுடைய பிள்ளைங்களுக்கு நஞ்சில்லாத உணவு கிடைக்கணும், ஒரு தூய மருத்துவம் கிடைக்கணும், சுத்தமான காற்று கிடைக்கணும்னு உங்களுக்கு என்னைக்கு கவலை வருமோ அன்னைக்குத்தான் இந்த மண்ணில் கட்டாயம் புரட்சி பிறக்கும். அதைத்தான் விழிப்புணர்வாக தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி செய்து கொண்டு வருகிறது. மக்களே, நல்லா நன்றாக உணர்ந்து கொள்ளுங்கள். இங்க பக்கத்துல இருக்கக்கூடிய சாமந்தாபுரத்திலேயே ஒரு பெண்ணுக்கு, ஒரு குழந்தைக்கு ஒரு வயசு கூட நிரம்பல SMA spinal muscular atrophy என்கின்ற கொடிய நோய் தாக்கிருச்சு. பிறந்த குழந்தைகளுக்கு புற்றுநோய் வருகிறது. காரணம் என்ன? சுத்தமற்ற சுகாதாரமற்ற சுற்றுச்சூழல். நிலமும் வளமும் இங்க கொள்ளையடிக்கப்பட்டு பாழாக மாற்றப்படுகிறது. காரணம் என்ன? காற்று நஞ்சாகி கொண்டிருக்கிறது. அப்ப இது எல்லாத்தையும் மாத்தணும் அப்படின்னா சரியான ஆட்சியாளர்கள் இந்த மண்ணின் தமிழாய்ந்த தமிழ் மகன் ஒருவன் ஆண்டால் மட்டும்தான் இந்த மண்ணுக்காக சிந்திப்பான். அது எப்போ உங்களுக்கு உங்களுடைய பிள்ளைங்களுக்கு என்ன கஷ்டம்னு ஒரு தந்தைக்கும் ஒரு அம்மாவுக்கும் தானே தெரியும். அப்படி ஒரு அப்பாவை நீங்க சூஸ் பண்ணணும். இந்த அப்பா இல்ல. இந்த அப்பா என்ன பண்ணுவாரு? நான் எல்லாருக்குமான அப்பான்னு சொல்லி வீதி தோறும் டாஸ்மாக திறந்து வைப்பாரு. நீங்க சிக்கல்ல எவ்வளவு சிக்கலா இருந்தாலும், இந்த பொது கழிப்பிடம் எவ்வளவு நாத்தம் அடிச்சு சீர்கெட்டு கிடந்தாலும், CPCL போன்ற கேடுகட்ட இந்த தொழிற்சாலைகள் இந்த மண்ணுல இருந்தாலும் அவருக்கு கவலை கிடையாது. அவர் உங்கள் அப்பாவாக இருக்க முடியுமா?
இருக்க முடியுமா? கேளுங்க இந்த கேள்வியை, சிந்தித்து பாருங்கள். ஒரு தமிழாய்ந்த தமிழ் மகன், இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கக்கூடிய மகனால தான் 15 ஆண்டு காலம் சமரசம் இல்லாம களத்தில் இருக்க முடியும். நான் என்ன கொள்கைக்காக இந்த மண்ணில அரசியல் செய்வதற்காக வந்தேனோ அதில் ஒரு விழுக்காடு சமரசம் இல்லை. இன்னைக்கு கூட்டணி பேரங்கள் எல்லாம் பேசப்படுது. அரை விழுக்காடு, கால் விழுக்காடு இருக்கிறவங்களுக்கு எல்லாம் 300 கோடிங்க, 300 கோடி கொடுத்து கூட்டணிக்கு வர வைக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி கிட்ட 8.22 விழுக்காடு, கிட்டத்தட்ட 36 லட்சம் வாக்குகள் இருக்கும்போது எங்களுக்கு எவ்வளவு பேரம் பேசப்படும்? 2000 கோடி எல்லாம் இல்ல, 4000 கோடி அளவுக்கு தகுதி பெற்ற கட்சி நாம் தமிழர் கட்சி. ஆனால் நாங்க ஏன் யார் கூடயும் கூட்டணி வைக்கிறது இல்ல? ஏன்னா இந்த ஊழல் செய்தவர்களுக்கும், லஞ்ச லாவண்யம் பண்ணவர்களுக்கும், கொலை கொள்ளை செய்தவர்களுக்கும், கரைப்படிந்த கரங்களுக்கு சொந்தக்காரர்களுக்கும் நாங்கள் வாய்ப்பு தரமாட்டோம். இந்த மண்ணில் தேசிய கட்சியோடும் இங்க இருக்கக்கூடிய மாநில கட்சிகளோடும் ஒருபோதும் கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படிங்கிறதுல உண்மையா இருக்கும். சமரசம் இல்லாம இந்த 15 ஆண்டு காலம் இருந்துட்டோம், இனிமேலும் இருப்போம். அதற்காகத்தான் இந்த மாதிரியான பிள்ளைகள் இந்த மண்ணில இருந்து களப்பணி ஆற்றுவதற்காக உண்மையும் நேர்மையுமாக உங்களுடைய சட்டமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக நான் இங்கே களத்தில் நிற்கிறேன். உங்க தங்கச்சியா, உங்க சகோதரியா, உங்கள் வீட்டு மகளா என்னை நினைத்தீர்கள் என்றால் கட்டாயம் ஒருமுறை வாய்ப்பளியுங்கள். உண்மையும் நேர்மையுமான நிர்வாகத்தை கட்டாயம் நாகப்பட்டினத்துக்கு தருவேன். நாகப்பட்டினம் ஒரு சிறந்த மாவட்டம் என்று சொல்லும் அளவுக்கு, விருதுகளை பெறும் அளவிற்கு நாம் தமிழர் கட்சியினுடைய அரசில் நான் இருப்பேன் என்று இப்போதைக்கே இன்றைக்கே உறுதிமொழி அளிக்கிறேன், உறுதி அளிக்கிறேன். உங்களோடு தோளுக்கு துணையாக நிற்பேன். எந்த கவலை சச்சரவு இருந்தாலும் என்னை எளிதில் அணுகக்கூடிய ஒரு வேட்பாளராக இருப்பேன். நீங்க வேட்பாளரா தேர்வு பண்ணதுக்கு அப்புறம் 4 வருஷம் களத்துக்கே வராம திருப்பியும் தேர்தலுக்கு மட்டும் வரக்கூடிய வேட்பாளராக இருக்க மாட்டேன். இவர்கள் சொல்லுவது போல மாடல் மாதிரி ஒரு மாடல் அரசை கட்டாயம் இங்கே நிறுவ மாட்டோம். ஒரு தூய்மையான ஒட்டுமொத்த அரசியல் மாற்றத்தை இங்கே நிகழச் செய்வோம் என்று கூறி நான் இங்கே வந்ததே திருச்சியில் நடக்கக்கூடிய பிப்ரவரி 21 மாற்றத்துக்கான மக்களின் மாநாட்டிற்கான அழைப்புதலை கொடுப்பதற்காக. எனது பேரன்பு மிக்க சொந்தங்களே, நீங்கள் அத்துணை பேரும் இந்த பெருந்திரளான உங்களுடைய குடும்பங்களோடு கூட்டத்துக்கு வரணும். ஏன்னா எத்தனையோ சாதி சங்கங்களும் மத சமுதாயங்களும் எத்தனையோ பேர் வந்து மாநாடுகள் வைத்திருக்கிறார்கள். ஏன் சினிமா சங்கங்கள் கூட அற்ப பதர்களுக்கு கூட பெரும் பெரும் கூட்டங்கள் எல்லாம் வந்திருக்கிறது. ஆனால் அதை எல்லாவற்றையும் தாண்டி தமிழர்களுக்காக ஒரு மாநாடு ஒட்டுமொத்த உலகத்திலும் ஒரு திருப்பு முனையாக இருப்பதற்காக, எல்லோரும் திரும்பி பார்க்கக்கூடிய வகையில் இருப்பதற்காக ஒரு பேரெழுச்சியான மாநாட்டை ஒரு 5 லட்சம் பேர் பார்க்க வரக்கூடிய இந்த மாநாட்டிற்கு உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கின்றோம். வாருங்கள். மாநாடு என்றால் எவ்வளவு நேர்த்தியாக இருக்கணும், ஒழுக்கமாக இருக்கணும், மக்கள் ராணுவம் எப்படி செயல்படும் என்பதை கண்டு களியுங்கள். உங்கள் அனைவரையும் பேரன்போடு வருக வருக என்று அழைத்து வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.